அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய Oa Masalchi போன்ற பணியிடங்களுக்கு விண்ணப்பிச்சுட்டு செய்முறை தேர்வுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு இந்த மாதம் ஏப்ரல் இறுதிக்குள்ள செய்முறை தேர்வுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. செய்முறை தேர்வுக்கு பயிற்சியை நம்ம பயிற்சி மையம் வழங்குறோம். அது மட்டும் இல்லாமல் நேர்காணலுக்கான மாடல் நேர்காணலையும் நம்ம நடத்தி கொடுக்குறோம். அந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கணுங்கிறவங்க கீழே ஒரு தொடர்பு எண் போகும், தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நாம செந்தில்குமார் அப்படின்ற ஒருவர் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி நேர்காணல் நடத்துறோம். இந்த மாதிரியான நேர்காணல் வகுப்பு உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க கலந்துக்கலாம். கூடிய விரைவில் நீங்க எல்லாருமே இந்த செலெக்ஷன் லிஸ்ட்ல பேர் வந்த பிறகு நேர்காணல் நடத்தி கொடுக்கணும் அல்லது செய்முறை தேர்வுக்கு பயிற்சி எடுக்கணும்னா சொல்லுங்க, நம்ம நடத்தி கொடுப்போம். இப்போ வாங்க, நாம இந்த காணொலியில செந்தில்குமார்னு ஒரு சாரை நம்ம வந்து இன்டர்வியூ பண்றோம். அந்த இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் எப்படிலாம் இருக்குன்னு வாட்ச் பண்ணிக்கோங்க.
Come in sir.
வாங்க வாங்க. Morning sir.
Morning sir.
நோட்டை கொடுங்க, உட்காருங்க
Thank you sir.
Sir. உங்க ரோல் நம்பர் சொல்லுங்க.
Two four six three seven nine two seven nine five seven four sir.
Okay. உங்க பேர் வந்து செந்தில்குமாருங்களா?
K Senthilkumar sir.
K Senthilkumar. Okay sir, உங்களை பற்றி ஒரு செல்ஃப் இன்ட்ரோ கொடுங்க சார்.
Sir அப்பா பேர் C Kaliappan, என் district Dindigul, native Pappanampatti sir.
okay. ஆ ஆ
கரண்ட்டில் ப்ளம்பரிங் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார்.
ஓகே.
எக்ஸாம் எழுதி பா
இப்போ ஏற்கனவே என்னவா ஒர்க் பண்ணீங்க?
ஏற்கனவே கோஆப்ரேட்டிவில் வேலை பார்த்துருக்கேன் சார். Daily wages.
ஓ, Daily வேஜஸ்ல.
ஆமாம் சார்.
சரி, ரைட்டு சார். இப்போ இந்த நீதிமன்ற பணிக்கு இவ்வளவு காலங்கள் நீங்க ஒரு அரசு தேர்வு பக்கம் இது வேற ஏதாவது பணிகளுக்கு போன ப வேற எதுக்காவது ப்ரிப்பேர் பண்ணீங்களா, இல்லை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமுங்களா?
இப்போ எக்ஸாம் வந்துச்சுன்னா Tnpsc மற்ற ஏதாவது கால்ஃபர் வந்துச்சுன்னா அப்பப்போ பண்ணுவேன் சார். அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். அப்புறம் வேறு ஜாப் பார்த்துட்டு.
ஓ சரி, ரைட்டுங்க. இப்போ நீங்கள் என்ன பேசிக்காக என்ன படிச்சிருக்கீங்க?
பிஏ ஹிஸ்ட்ரி பண்ணிருக்கேன்.
பிஏ ஹிஸ்ட்ரியா?
ஆமாம் சார்.
ஓகே. ஒரு டிகிரி ஹோல்டர் லெவல்ல இருக்கிற உங்களுக்கு எப்படி இந்த ஓஏ வேலைலாம் சூட்டபிள் ஆகுமா? ஓஏ மசால்ஜி வேலை, அதோட ஒர்க் நேச்சர் தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
என்ன மாதிரி இருக்கும்?
ஃபைல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற ஓஏக்கு மற்ற கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டிய வேலை இருக்கும் சார்.
ம்
மற்றபடி எங்கே வெளியே போயிட்டு வரணும் அப்படின்னு பொருள் வாங்குவோம், மற்ற மெட்டீரியல் வாங்குவோம், ஆஃபீஸ் சம்மந்தமாக அனுப்புனா அதுக்குள்ளே எங்கே வெளியே ஆஃபீஸ் போகணுன்னா போயிட்டு வர, அதான் சார் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அதை தான் நினைக்கிறேன் சார்.
ம் சரி, ரைட்டுங்க.
ஆனால்
சில நேரங்களில் மசால்ஜி மாதிரியான பணிகளுக்கு நீங்கள் தேர்வானீங்கன்னா நீதிபதியினுடைய வீடுகள்லையும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும்.
சரிங்க சார்.
ஓகேங்களா? அப்படின்னா வேலை பார்ப்பீங்களா?
பண்ணலாம் சார்.
அது வந்து நைட் டைமில் கூட ஷிஃப்ட் மாதிரி போடுவாங்க, அப்பயும் வேலை பார்ப்பீங்களா?
பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்.
பண்ணுவீங்க. ஓகே. இப்போ நீங்கள் இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம்.
ஆமாம் சார்.
நீங்கள் அப்ளை பண்ணது எந்த மாவட்டம்?
திண்டுக்கல் தான் சார்.
திண்டுக்கல்ல தான் அப்ளை பண்ணீங்க.
ஆமாம் சார்.
சரி, ரைட்டு, ஓகே. சரி, இப்போ திண்டுக்கல் மாவட்டத்துடைய எஸ்பி இருப்பார் இல்லையா, அவரோட பேர் என்னங்க?
Sir Pradeep sir, Thiru Pradeep sir.
Thiru Pradeep இருக்காங்களா?
Okay sir. ஆமாம் சார்.
சரி, ரைட்டு. சரி, திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னா அது எந்த விஷயத்துக்கு ஃபேமஸ்ங்க?
திண்டுக்கல் பொருள் ப்ரொடக்ஷன் வரும், பூட்டு தோல் அந்த மாதிரி இருக்கும் சார். மற்ற பூ இருக்கும் சார். காய்கறி மார்க்கெட் இருக்கும் சார். கோவில்னால் பழனி,
ம்
தாடிக்கொம்பு, சவுந்தரராஜ பெருமாள் கோயில்.
ம் ம்
மற்ற மலைன்னு எடுத்துக்கிட்டால் கொடைக்கானல், சிறுமலை, பன்றிமலை அந்த மாதிரி மலைகள் இருக்குது சார்.
ம் ம் சரி, ரைட்டு. பழனி கோவில் அப்படிங்கிறது முருகனுடைய எத்தனையாவது படை வீடுங்க?
சரியா சரியாக அதை ஞாபகம் மறந்து.
ம் சரிங்க. ஓகே. உங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கும். எவ்வளோ, எத்தனை குழந்தைகள் இருக்காங்க?
ரெண்டு ஒன்று.
ரெண்டு குழந்தைங்களா?
ஆ ஆமாம் சார்.
யார் யாருங்க, என்ன படிக்கிறாங்க அவங்க?
Third standard, fourth standard.
தேர்ட்லேயும் ஃபோர்த்லேயும் படிக்கிறாங்களா?
ஆமாம் சார்.
அவங்க அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்களா தனியார் பள்ளிக்கூடத்தில்?
தனியார் சார், வீடு.
தனியாரில் படிக்கிறாங்க.
ஆமாம் சார்.
ஏன் அரசு பள்ளிக்கூடத்தில் நீங்கள் சேர்த்துருக்கலாமே, ஏன் தனியாரில் சேர்த்து?
இப்போ ஒய்ஃபு இப்போ உள்ள இருக்கிற காலத்தில் அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சார். அதனால் அதனால்
சரி, ஃபியூச்சரில் உங்கள் குழந்தைங்களுக்கு தனியார் வேலை சூட் ஆகும்னு நினைக்கிறீங்களா, அரசு வேலை சூட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
அரசு வேலை தான் சார்.
என்ன சார் லாஜிக்கு? நீங்கள் படிக்க வைக்கிறது தனியாரில், ஆனால் வேலை மட்டும் கவர்மெண்ட்ல வேணும், படிக்க வைக்கிறது மட்டும் தனியார் படிக்க வைப்போம்னா எப்படி அது? இப்போ தனியார் பள்ளிக்கூடங்களை விட அரசு பள்ளிக்கூடங்களோட தரம் அந்த அளவுக்கு குறைவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
குறைவாக இருக்குன்னு நினைக்கல சார்.
ஆ
வற்புறுத்தல் மற்ற நான் ஃபேமிலியில் நான் மட்டுமே ஒரு விஷயத்தை வந்து இது பண்ண ஒரு இதாக பண்ண முடியாது சார். அவங்க ஒய்ஃப் சொல்லணும், அப்பா அம்மா சொல்லணும். அதுனால ஒரு சில கட்டாயப்படுத்தல் பேரில் அங்கே ஜாயின் பண்ண.
ஓ சரி, ஓகே. பட் ஆனால் இங்கே என்கிட்ட சொல்லலாம். ஆ சரி, ரைட்.
சரிங்க. இப்போ மதுரை அப்படின்னு உங்க மாவட்டத்துக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்திருக்கு. ஏன்னா நீங்க திண்டுக்கல்லா இருக்கலாம், பட் ஆனால் திண்டுக்கல் ஒரு காலத்துல மதுரையில தான் இருந்தது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எப்போ மதுரையில இருந்து பிரிஞ்சுதுங்க?
நை nineteen eighty five
eighty ஃபைவ்ல. ஓகே. மதுரைக்கு சாரி திண்டுக்கலுக்கு என்னென்ன மாதிரிலாம் பேர் மாற்றம் நடந்திருக்கு மாவட்டத்துக்கு?
அண்ணா காகித மில்லர் மன்னர் திருமலர்
அது எப்பப்போ மாறுச்சு? அண்ணா மாவட்டம்னு எப்போ மாறுச்சு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு சார். அண்ணா அஞ்சு சார்.
எண்பத்தி ஓகே.
நைன்டீன் எயிட்டி ஃபைவ் எண்பத்தி ஏழு அண்ணா மாவட்டம் சார்.
ஆ எண்பத்தி அஞ்சு தான் அண்ணா மாவட்டம், எண்பத்தி ஏழு காயிதே மில்லத் மாவட்டம்.
ஆமாம் சார், காகித மில்லத்.
ம் சரி. அப்புறம்
மன்னர் திருமலை தொண்ணூற்றி ஆறுங்க சார்.
ம்
தொண்ணூற்றி ஏழுலேருந்து திண்டுக்கல் தான் சார் இப்போ வரைக்கும்.
தொண்ணூற்றி ஏழுலேருந்து திண்டுக்கல்னு தான் பேர் மாறி இருக்கு.
திண்டுக்கல் இப்போ வரைக்கும்.
Okay sir, okay. சரி, செய்தித்தாள்லாம் பார்க்குற பழக்கம் இருக்கா?
தினந்தோறும் சில நாள் மட்டும் பார்க்க வாய்ப்பு இருக்கு சார். வேலைக்கு போ வேலைக்கு போகிறனால மாதிரி.
சில நாள் பார்த்துருக்கீங்க. ம் ம் சரி, நீங்கள் சமீபத்தில் கேள்விப்பட்ட செய்தி எது? அது பேப்பரில் பார்த்துருக்கட்டும், இல்லை செய்தி சேனல்களை கூட பாருங்க.
இப்போ பாம்பே பாம் பிளாஸ்ட்டு, மும்பை பாம் பிளாஸ்ட்டுக்குள்ள தீவிரவாதி அந்த அது சம்மந்தப்பட்ட
எது? என் ஓ, அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு ஒரு பேர் சூட்டினாங்க, அது ஞாபகம் இருக்குங்களா?
நான் twenty six eleven.
Very good, very good. Twenty six bar eleven correct, super. Okay. ம் சரி, தமிழ் நீங்கள் படித்ததெல்லாம் தமிழ் வழி கல்வியா?
ஆமாம் சார்.
தமிழ் வழி கல்வி தானே.
ஆமாம் சார்.
தமிழில் உங்களுக்கு பிடித்த நபர்னா யாரை சொல்லுவீங்க?
தமிழ்னா உவேசா.
உவேசாவா? நீங்கள் ஒரு பிடித்த நபர் இவர் தான் அப்படின்னு சொல்றீங்கன்னா அவரை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கணும். உவேசாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
உவேசா ஒன்றும் பல நூல்களை பதிச்சிருக்காரு.
ம்
ஆனால் நைன்டி ஃபைவ்ல அந்த குறிஞ்சி பூ பற்றி அவருடைய இது காணாமல் போனதில்ல. அதை ஒரு நாள் கரூர் அந்த மாவட்டத்தில் வந்துட்டு ஆற்றங்கரையில் விடுறப்ப அதை வந்து தேடி அவரோட முயற்சினால அதை எடுத்து பதிச்சிருக்காரு.
ம்
உலா கோவை பல்லு அந்த மாதிரி நிறைய நூல்களை பதிச்சிருக்காரு.
ம் ம் சரி, ரைட்டுங்க. சரி, இப்போ உங்க வீட்டில் சின்ன சின்ன பிளம்பரிங் ஒர்க்கெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்
இப்போ ஏதாவது வாட்டர் லீக்கேஜ் ஆகுது அப்படின்னா அதெல்லாம் யாரை வச்சு சரி பண்ணுவீங்க?
சார். நானே ரொம்ப சாதாரண வேலை நானே பண்ணிடுவேன் சார். ரொம்ப மெயினான வேலை இல்லை.
ம்
எங்கள் வீட்டில் சாதாரண கிராமம், அதனால சாதாரண.
ஒன்றும் இல்லை. இப்போ என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு டேப் திறக்கிற பைப் ஒன்று இருக்குது, அது உடஞ்சிருச்சு, அந்த திறக்கிறது உடஞ்சிருச்சு.
சரி ம் சரிங்க.
இப்போ எப்படி அதை சரி பண்ணுறது? அது சரி பண்ணுறதுக்கு என்னென்ன டூல்ஸை யூஸ் பண்ணுவீங்க?
கட்டிங் பிளேயரு, சிறுப்புளி, ஸ்க்ரூ driver, கட்டர்னு ஒன்று இருக்குங்க சார்.
ஓகே. ம் ம் ம்
அப்புறம் எஃப்டிஏ எம்டிஏன்னு ஒரு இது இன்லெட் அவுட்லெட்டு அதை கொடுக்கணும் சார். அந்த ஜாயின் பண்ணுற பைப்பு மற்ற அந்த கருவை பார்த்து உள்ளுக்கு ஒரு ப்ரெஷரை டைரெக்டாக இல்லாமல் அதனோட வேஸ்டேஜ் வந்து சின்ன துகள்கள் அது மாதிரி அடைப்பு மாதிரி வரக்கூடிய சில நேரம் தண்ணியில் கலந்து வர மாதிரி இருக்கும்.
ம்
அதனால உள்ளுக்கு ஒரு ஃபில்ட்ரு மாதிரி ஒரு இது ஜாயின் பண்ணுறது இருக்கும் சார்.
ம் ம்
மற்ற பிவிசி பேஸ்ட் இருக்கும், சிபிவிசி பேஸ்ட் இருக்குது. அதை வச்சு அந்த பை டேப் வாங்கிட்டு தேவைன்னா டெஃப்லான் டேப் போடுவோம். அப்படி இல்லைன்னா பசையிலே சாதாரணமாக ஜாயின் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணி அது பண்ணிடுவோம் சார்.
ம் ஓகே. இந்த ஸ்கில் வந்து உங்களுக்கு நீதிமன்ற பணிகளுக்கு கொஞ்சம் முக்கியம். என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ நீதிமன்றத்தில் அல்லது நீதிபதிகளுடைய வீடுகளில் நீங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது அங்கே இது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்ததுன்னா உங்களுக்கு செய்ய தெரிஞ்சுன்னா ஒரு போனஸ், உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கு தெரிஞ்சிருக்குங்கிற ஒரு போனஸ்க்காக வேலைக்கு எடுக்கிறதுக்கான சான்சஸ் கிடைக்கும்.
சரிங்க சார்.
அதனால இந்த சின்ன சின்ன வேலைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது ஒரு வகையில் நல்ல ஒரு செய்தி தான்.
சரி,
சரி, ரைட், ஓகே. உங்களுக்கு டிரைவிங் தெரியுமா?
பண்ணியிருக்கேன் சார். இப்போ நல்ல four wheeler sir.
டூ வீலரா ஃபோர் வீலரா?
Two wheeler பண்ணியிருக்கேன், ஃபோர் வீலர் பண்ணோம். டூ வீலர் இருக்குது, ஃபோர் வீலர் இருக்குது.
டூ வீலர் தான் ஓட்ட தெரியுமா?
இல்லை, ஃபோர் வீலர் ஓட்டுவோம் சார்.
ம்
கரண்ட்டில் நல்லா இப்போ டவுனுக்குள்ளே ஹண்ட்ரடில் போகிறோம், ஹண்ட்ரடில் பண்ணதில்லை. ஓட்டி பழகிருக்கேன். நார்மலாக கிராமத்தில் ஓட்டுவோம். டவுனில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டுறதுக்கு அந்த கரண்ட்டில் ஓட்ட தெரியும்
இல்லை சார், ஃபாஸ்ட்டாக ஓட்டணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஃபோர் வீலர் ஓட்டுறதுன்னா லைசன்ஸ் இருக்கா?
இருக்குங்க சார். ஃபோர் வீலர் லைசன்ஸ் இருக்குது சார். எல்எம்பி இருக்குது, இருக்குங்க சார்.
இருக்கு. எந்த வருஷம் போட்டீங்க?
அது பத்து வருஷம் இருக்கும் சார்.
பத்து வருஷம் இருக்கும்.
அது கரெக்டாக ஆமாம் சார், எல்லாமே
Light vehicle, light motor vehicle போட்டிருக்கீங்கன்னா ஒரு light vehicle motor light motor வெஹிக்கிளோடைய லைசன்ஸோட validity எவ்வளோ வருஷங்க?
மிகவும் த்ரீ இயர்ஸ்ன்னு நினைக்கிறேன் சார். ஆனால் கன்ஃபார்மாக க கன்ஃபார்மாக தெரியல.
த்ரீ இயர்ஸ் தான் கொடுப்பாங்களா?
டுவெண்ட்டி அது சரியாக அதை அதை நம்ம அதிகமாக பயன்படுத்தாதனால அதை வந்து சரியாக போ இது பண்ண இருக்குங்க சார்.
நீங்கள் வச்சுருக்கீங்களா லைசன்ஸு? எடுங்க.
ரினியூல் பண்ணாதனால
ஓகே.
கிளியராக இருக்கும்.
ம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் லைட் லைசன்ஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இருபத்தி ஏழில் அதோட வேலிடிட்டி முடியுது.
சரிங்க சார்.
ம் எத்தனை வருஷம்?
பதினேழு seventeen years so four sorry fourteen years.
செவன்டீனா ஃபோர்டீனா?
பதிமூணு இருபத்தேழு ஃபோர்டீன்.
ம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம்.
சரிங்க சார்.
அது வந்து உங்கள் லைசன்ஸோட வேலிடிட்டியை சொல்கிறேன். அதாவது இது காமனாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும்.
சரிங்க சரிங்க சார்.
ஓகே, சரி. இப்போ கார் அளவு கார் ஓரளவு ஓட்டுவீங்க.
போட்டுங்க சார்.
ம் ஓகே. சரி, உங்கள்கிட்ட ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் கொஷின் கேட்கவா? ஃபைனலாக அதோட முடிச்சுக்கலாமா?
சொல்லுங்கள் Sir. Sir
Presence of mind question. உங்களுக்கு Driving licence R T O office மூலமாக போய் ஆர்டிஓ முன்னிலையில் ஓட்டி காமிச்சு தானே வாங்குனீங்க?
சொல்லுங்கள் sir. try பண்ணுறேன். ஆமாம் சார்.
அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ரூல்ஸ் தெரியும்ல?
சரிங்க சார்.
Okay, right. இப்போ டிரைவ் பண்ணிக்கிட்டே போகிறீங்க, ஓகேவா?
சரிங்க சார்.
நீங்கள் driver ஒருத்தராக தான் இருக்கீங்க, அதாவது கார் டிரைவிங் பண்ணுறீங்க, ஓகேவா?
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ driver சீட்டு அப்படின்றது நம்ம இந்தியாவில் எந்த பக்கம் இருக்கும்?
Right side.
Right side இருக்கும். நீங்கள் இண்டிகேட்டரை போட்டிருக்கணும், இண்டிகேட்டர் ஒர்க் ஆகலை, இண்டிகேட்டர் ரெண்டு பக்கமுமே ஒர்க் ஆகலை.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீங்கள் ரைட் சைடு திரும்பணும்னா நீங்கள் கை போடலாம் ரைட் சைடில்.
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் மட்டும்தான் டிரைவ் பண்ணுறீங்க, லெஃப்ட் சைடு வந்து திரும்பணும், ஆனால் கை போட முடியாது, ஏன்னா நீங்கள் ரைட் சைடு சீட்டில் இருக்கீங்க, இண்டிகேட்டர் எரியல.
சரிங்க சார். சரிங்க சார். ஆமாம். சரிங்க சார்.
இப்போ எப்படி லெஃப்ட் சைடு திரும்புறது சிக்னல் கொடுப்பீங்க?
மேக்ஸிமம் போகும்போது லெஃப்ட் சைடு தாங்க சார் போவோம்.
Okay, signal எப்படி கொடுப்பீங்க?
right side ஓவர்டேக் பண்ணி வந்துடுவோம் சார். சிக்னல் திரும்புகிறப்ப சிக்னல் பிரேக் பிரேக் பண்ணாலே கொஞ்சம்.
இல்லை, அது ஒரு கை சைகையுடைய மெத்தடு இருக்கு, அதுதான் நீங்கள் சொல்லியிருக்கணும்.
ம் சரிங்க சார்.
அது எப்படி இருக்குன்றதை அப்புறமா செக் பண்ணி பார்த்துக்குங்க, ஓகேங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்க சார். ஓகே, சரிங்க சார். உங்களுடைய பதிலை வச்சு
ரைட் ரைட்டில் சுத்தமாக.
ம் உங்களோட பதிலை வச்சு இந்த நேர்காணலுக்கு முப்பது மதிப்பெண் தரணும் அப்படின்றதுனால நேர்காணலில் உங்களோட பதிலை வச்சு நாம் ஒரு இருபத்தி இரண்டு மதிப்பெண் கொடுத்துருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் ஆன்சர் பண்ணீங்க.
சரி
இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த தடவை இந்த பதட்டம் குறைவாக இருக்கும்.
சரி சரிங்க சார்.
அப்புறம் அங்கே கேட்க வேண்டிய எல்லா கேள்விகளுக்கும் ஓரளவுக்கு உங்களால் ஈஸியாக பதில் சொல்ல முடியும்.
சரிங்க
அப்புறம் உங்களுக்கு டேட்டா கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் நிறைய டேட்டாவை கலெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா sir?
சரிங்க sir. Thanks.
Okay, thank you. Okay sir, இந்தாங்க.